வணக்கம். இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பாத்திரம் சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அடுத்து பூண்டு பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கியதும் அடுத்து மண் மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு மிளகாத்தூள், நல்லா வதக்கி விட்டு அடுத்து கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்துக்குவோம். புளித்தண்ணி சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நல்லா கலந்து விடணும். அடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரையும் கொஞ்சமாக வெ கடைசியாக வெல்லம் சேர்த்துக்குவோம். வெல்லம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்குவோம். வாய்வு தொல்லை இருக்கவங்க வந்து இதே மாதிரி வாரத்தில் ரெண்டு தடவைக்கு பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாய்வு பிரச்சனை வந்து சரியாகும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான பூண்டு குழம்பு தயார்.
என்ன சாதி சொல்லு.